அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது மைண்ட் ஃபிட் மாரத்தானுடைய நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு விதையை விதைத்து கொண்டிருக்கிறோம், ஒரு சிந்தனை விதையாக விதைத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய ஒரு கேள்வி, நீங்கள் எதற்காக நினைவு கூறப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள் கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்களும் அதுக்கு விடை எழுதியிருப்பீங்க. நான் எப்படிப்பட்ட ஒரு மனிதனாக நான் வாழ்ந்தேன், நான் எதை சாதித்தேன், நான் எதை அடைந்தேன், நான் எதையெல்லாம் காரியங்கள் நான் செய்திருந்தேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதியிருப்பீங்க. அப்போது நீங்கள் எதை எழுத முயற்சி பண்ணியிருக்கீங்கன்னா, நீங்கள் எதற்கான அடையாளமாக காணப்பட்டீர்கள் அப்படிங்கிறத தான் இதுக்கு நீங்கள் பதில் எழுதியிருப்பீங்க. ஆனால் இந்த கேள்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூவோடு சேர்ந்த ஒரு எமோஷன் ஒன்று இருக்குது. இந்த வேல்யூ என்ன அப்படின்னா, நீங்கள் அடையாளமாக பாவிக்கப்பட்டீர்களா, எந்த ஒரு விஷயத்துக்கான அடையாளமாக நீங்கள் பார்த்தீர்கள் அப்படிங்கிறத விட அதோடைய வேல்யூ என்பது எந்த அடையாளத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு நபராக அல்லது குணமாக அல்லது உணர்வாக தெரிந்தீர்கள் அப்படிங்கிறது தான் இங்கே வேல்யூவாக பார்க்கப்படுது. அப்போது ஒரு நல்லவர் அப்படின்னு நீங்கள் அடையாளப்படுத்தினா அதுக்கு பின்னாடி நல்லவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எமோஷன்ஸ் தான் அங்கே ஒளிஞ்சிருக்கு. அப்போ இங்கே வேல்யூ என்னன்னா, நீங்கள் நினைவு கூறப்பட வேண்டும் என்பது அடையாளம் அல்ல, அந்த அடையாளத்திற்கான ஒரு குணாதிசயம். நீங்கள் இந்த குணாதிசயத்தை தான் இங்கே நீங்கள் வேல்யூவாக இருக்குது. உங்களுடைய கேரக்டர் தான் இங்கே அடையாளமாக இருக்கிறது. இப்போ நல்லவர் என்பது ஒரு கேரக்டர். இப்போ இதோட எமோஷன் என்ன அப்படின்னா, நல்லவர் என்பது கேரக்டர் அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது அதற்குண்டான குணாதிசயம்னு நீங்கள் பார்க்கும் பொழுது அதனோடு சேர்ந்த எமோஷன் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, உங்கள் மனம் எதை விரும்புகிறதோ அதை பிறர் ஏற்றுக்கொள்வதாக செய்யும் பொழுது அதை நீங்கள் நல்லவங்கன்னு சொல்கிறாங்க. உங்கள் மனம் எதை விரும்பலையோ அதை, உங்கள் மனம் எதை விரும்புவதை பிறர் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அதை கெட்டவர் என்று இந்த சமுதாயம் ஒன்று உங்கள் மேலே ஒரு திணிப்பு திணிக்குது. அப்போது நல்லவர் என்பதும் தீயவர் என்பதும் குணாதிசயத்தை பொறுத்து இருக்கிறது. அந்த குணாதிசயத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உணர்வு என்பது உங்களுக்குள் ஒரு ஆத்மார்த்தத்தை கொடுக்கின்ற உணர்வாக இருக்கிறதா, உங்களுக்குள் ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்தாத உணர்வாக இருக்கிறதா, உங்களுக்குள் ஒரு முழுமை முழுமையடைந்த ஒரு ஒரு எண்ணம் கொண்ட ஒரு குணாதிசயமாக இருக்கிறதா, உணர்வாக இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்போது நீங்கள் எதற்காக நினைவு கூறப்பட வேண்டும்? நீங்கள் செய்த காரியத்திற்காக அல்ல, உங்களுடைய குணாதிசயத்திற்காக. இந்த குணாதிசயம் என்பது நீங்கள் எதை உண உங்களுடைய பிறப்பின் நோக்கத்தில் அது உணர்வாக உணரப்படுகிறதோ, எது உங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்குதோ, அந்த எக்ஸைட்மெண்ட்டை பிறர் ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கலங்கிறது ரெண்டாவது. உங்களுடைய எக்ஸைட்மெண்ட் எல்லா சூழ்நிலையிலும் வேல்யூவாக இருக்கிறதா, அது கொடுக்கும் தன்மையில் இருக்கிறதா, பிறருக்கு கொடுக்கிற தன்மையாக இருக்கிறதா, அதனால் ஒரு இன்னொரு உயிர் பலனடைதாக இருக்கிறதா? அப்போ நீங்கள் நினைவு கூறப்பட வேண்டியது என்பது உங்களுடைய உங்களுடைய உணர்வு எது உங்களுக்குள் ஆற்றலை கொடுக்கிறதோ, உற்சாகத்தை கொடுக்கிறதோ, உற்சாகத்தை கொடுக்கின்ற குணாதிசயம் ஆற்றலை மேம்படுத்துகிறதோ, அதை பிறருக்கு கொடுக்கும் தன்மையில் நீங்கள் கொடுக்கிறீர்களோ, அது பிறருக்கு உதவுவதாக இருக்கிறதோ, அந்த ஒரு காரணத்தை தான், அந்த ஒரு உணர்வைத்தான் மக்கள் நினைவு சொல்ல வேண்டுமே தவிர நான் காரோடு இருந்தேன் வீடோடு இருந்தேங்கிறது அல்ல. உங்களுக்கும் அது உற்சாகத்தை கொடுக்கணும், உங்களுக்கும் அது ஆற்றலை கொடுக்கணும், அது கொடுக்கும் தன்மையில் இருக்கணும், அது பிறருக்கு உதவுவதாக இருக்கணும். அப்போது ஒரு இலக்கை எடுத்தீங்கன்னா அந்த இலக்கை அடைவதற்கு பின்னாடி ஏதோ ஒன்று உங்களுக்கு ஒரு ஆற்றலை கொடுக்கும், ஏதோ ஒன்று உற்சாகத்தை கொடுக்கும். அதை நீங்கள் கொடுக்கும் தன்மையில் பிறருக்கு உதவுவதாக கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்கள் வாழ்வில் நீங்கள் மனம் தெளிவாக இருந்து வேணுங்கிறத அச்சீவ் பண்ணக்கூடிய எல்லா சூழ்நிலையும் உருவாக்க முடியும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வெளிப்புடன்.